திராவிட மாடல் அரசின் பொற்காலம் என்று சொல்லுவதில் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறோம் என்பதையெல்லாம் கீழே உட்கார்ந்து நீங்கள் மகிழ்ச்சியோடு உட்கார்ந்திருப்பதை பார்க்கிற நேரத்தில் எங்களுக்கு மிகுந்த சந்தோஷம் இருக்கிறது. காரணம், 20 ஆண்டு காலம் 30 ஆண்டு காலம் இருக்கிற இடத்திற்கு பட்டா இல்லாமல் வெறும் வீட்டிலே குடியிருந்து அதை எதையும் எந்த வகையிலும் பயன்படுத்த முடியாமல் இருந்த மக்களுக்கெல்லாம் உங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தலைவர் கலைஞர் வழியிலே அந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். எல்லோருக்கும் பட்டா வழங்க வேண்டும், ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்க இடம், குடியிருக்க வீடு வேண்டும் என்ற அந்த சித்தாந்தத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்து அதை நிறைவேற்றுகிற பொறுப்பை நம்முடைய துணை முதலமைச்சர் மத்தியிலே அதை கொடுத்து இந்த பணியை செய்து முடியும் என்று சொல்லி அவருக்கு ஆணையிட்டதன் விளைவாக இந்த ஒரு வருட காலமும் தொடர்ந்து மாதா மாதம் பட்டா வழங்குகிற நிகழ்ச்சிகளை சென்னை மாநகராட்சியிலே நடத்தி கொண்டிருக்கிறோம். அது வீட்டு வசதி வாரியமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த துறையாக இருந்தாலும் சரி, இதுவரை பட்டா வழங்காதவர்களுக்கெல்லாம் தன்னுடைய கையாலே மரியாதைக்குரிய நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பட்டா வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் தொடர்ந்து நம்முடைய சென்னை மாநகராட்சி அதை சுற்றி இருக்கிற பகுதியிலெல்லாம் எல்லோருக்கும் வழங்குகிற பணியை நம்முடைய துணை முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு பூரா இருக்கிற மக்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் போகிற இடமெல்லாம் அவர்களுக்கு பட்டா வழங்கி இருக்கிற இடத்திற்கு உரிமையை தருகிறார்கள். இந்த பணியெல்லாம் மரியாதைக்குரிய தளபதி அவர்களும் மரியாதைக்குரிய நம்முடைய இளையவர் தம்பி உதயா அவர்களும் இந்த பணியை மிகுந்த அக்கறையோடு செய்கிற காரணத்தால் தான் இன்றைக்கு இத்தனை பேருக்கு எங்களால் பட்டா வழங்க முடிகிறது. சென்னையை சுற்றி இருக்கிற பெல்ட் ஏரியா என்று சொல்லி 32 கிலோமீட்டர் சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டங்களில் 32 கிலோமீட்டரில் குடியிருப்பவர்கள், அரசாங்கம் அனுமதிக்கிற இடங்களில் குடியிருப்பவர்கள் இந்த 40 ஆண்டு காலம் குடியிருந்தாலே ஒழிய அவர்களுக்கு பட்டா இல்லை. அந்த பட்டா வழங்குகிற அந்த பணியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தம்பி உதயாவிடம் கொடுத்து இதற்கு ஒரு வழி காணுங்கள் என்று சொன்னதன் விளைவாக 2 கூட்டங்கள் தம்பி அவர்கள் நடத்தி அதை முடிவு செய்து இன்றைக்கு மந்திரி சபை கூட்டத்தில் அதற்கு ஒரு முடிவு கண்டிருக்கிறோம். சென்னையை சுற்றி இருக்கிற 4 மாவட்டங்கள், அதே போல தமிழ்நாட்டில் இருக்கிற மாநகராட்சிகள், தலைநகரங்கள், நகராட்சி பகுதியிலெல்லாம் அரசாங்கத்தால் கொடுக்கக்கூடிய இடங்களிலே இருப்பவர்களுக்கெல்லாம் பட்டா வழங்குகிற வேலையை 40 ஆண்டு கால போராட்டத்திற்கு பின்னாலே இன்றைக்கு வழங்குகிறோம் என்று சொன்னால், மரியாதைக்குரிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவர் சொல்லுவதை உடனுக்குடன் செய்து முடிக்கக்கூடிய மரியாதைக்குரிய நம் தம்பி உதயா அவர்கள் இன்றைக்கு இந்த பணியை செய்கிற காரணத்தால் தான் இந்த பணி இவ்வளவு விரைவாக இருக்கு என்பதை மட்டும் சொல்லி, தம்பியினுடைய கையால், பொற்கரங்களால், ஒரு இளைஞர் கையால், வளர்கிற ஒரு கையால், வளர்ந்து வருகிற ஒரு கையால் இன்றைக்கு மன நெகிழ்ச்சியோடு அந்த பட்டாவை பெறுகிற நேரத்தில், இங்கே வருகிற நேரத்திலே வெறும் குடியிருப்பவர்கள் வந்தவர்கள் வெளியே போகிற நேரத்திலே உங்களுக்கு வீட்டுக்கு பட்டா கிடைத்து உரிமை உள்ளவர்களாக செல்லுகிற அந்த நிகழ்ச்சியை இங்கே நடத்துகிறோம். நீங்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். திராவிட மாடல் அரசுக்கு நீங்கள் அத்தனை பேரும் உதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாழ்த்தி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.